கேரள மாநிலம் வயநாட்டில் கடந்த பத்து நாட்களுக்கு முன் பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டது. சூரல்மலை, மேப்பாடு, முண்டக்கை ஆகிய மூன்று இடங்கள் உருகுலைந்து போயின. நிலச்சரிவில் சிக்கி நானூறுக்கும் மேற்பட்டோர் இறந்தனர். நூற்றுக்கணக்கானோரை காணவில்லை. உறவுகளை இழந்து வயநாடு மக்கள் தவித்து வந்த நிலையில் இன்று காலை இன்னொரு அதிர்ச்சி காத்திருந்தது. வயநாடு மாவட்டத்துக்கு உட்பட்ட நென்மேனி பகுதியில் லேசான நில அதிர்வு ஏற்பட்டது. மக்கள் பீதியடைந்து வீட்டிலிருந்து வெளியேறி ரோட்டுக்கு வந்தனர். நில அதிர்வை உணர்ந்ததாக மக்கள் கூறியதை அடுத்து அங்குள்ள பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டது. மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு அதிகாரிகள் இடம் மாற்றினர். பார்க்கிங் பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்த கார்களில் அதிர்வு காரணமாக அலாரம் ஒலித்தது. பயங்கர சத்தத்துடன் அதிர்வை உணர்ந்ததாக மக்கள் கூறினர். இதுகுறித்து தேசிய நில அதிர்வு மைய அதிகாரிகளிடம் விளக்கம் கேட்கப்பட்டது. நாடு முழுவதும் நூற்று அறுபதுக்கும் மேற்பட்ட இடங்களில் நில அதிர்வு பதிவு செய்யும் மையங்கள் உள்ளது. கேரளாவில் பொருத்தப்பட்டுள்ள நில அதிர்வு கண்காணிப்பு கருவிகள் எதிலும் அதிர்வுகள் பதிவாகவில்லை. இது வழக்கமாக நிலச்சரிவுக்கு பின் நடக்கும் இயற்கை நிகழ்வுதான் என அதிகாரிகள் தெரிவித்தனர். பொதுவாக நிலச்சரிவு ஏற்படும் போது மண் பாறைகள் இடம்பெயரும். இதனை ஈடுகட்ட இன்னொரு பகுதியிலிருந்து புவி அழுத்தம் செயல்படும். இதனால் பூமிக்கு அடியில் லேசான அதிர்வு சத்தம் கேட்கும். இருந்தாலும் ரிக்டர் அளவில் மூன்றுக்கு மேல் பதிவாகும் அதிர்வுகளை கண்காணித்து வருகிறோம். வயநாடு அதிர்வு குறித்தும் ஆய்வு செய்து வருகிறோம் என நில அதிர்வு மைய அதிகாரிகள் கூறினர்.